இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஜூன் மாத கிரக நிலையை முதல்ல பார்த்துருவோம். ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கு இல்லையா, சுக்கிர பகவான் உங்களுக்கு புதன், சூரியன், சனி இதெல்லாம் முக்கிய கிரகமாக பார்க்கப்படுது. இதெல்லாம் பயிற்சி ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் சுக்கராதித்ய யோகம் உருவாகுது, கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகுது. அது தவிர இந்த ஜூன் மாதத்தில் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஜூன் 14ஆம் தேதி புத பகவான் மிதுனத்திற்கு மாறுறாரு. ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. ஆனி மாதம் ஆரம்பமாகுது. ஜூன் 29ஆம் தேதி புத பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர பயிற்சி ஆறாரு. இந்த கிரகநிலையை வச்சு பார்த்து ஒவ்வொரு ராசிக்கா என்னென்ன யோகன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சாதிக்க நினைக்கிறத உடனே சாதிப்பாங்க. இந்த மாதம் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று உங்களின் தனஸ்தானத்தை பார்வையிடுது. உங்களின் தேவைக்கு ஏற்ப பணவரவு கிடைக்க பெறுவீங்க. சொந்த வீடு கட்டும் கனவு உங்களுக்கு சாதகமாக அமையும். விரைவில் அது சம்பந்தமான சில காரியங்களை நீங்கள் செய்வீங்க. உங்களின் கல்வி மேன்மை உண்டாகுது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. நீங்கள் தொழில் செய்யும் முயற்சிகளை சில காலம் தள்ளி போட்டது நல்லது. குறைந்த முதலீடு செய்யுங்க. சொந்த குடும்பம் சார்ந்த சுபகாரியங்களால் செலவுகள் உண்டாகும். அடிக்கடி புதிய செலவுகள் வருது. அதனால் உங்களின் வரவுக்குள் செலவுகளை திட்டம் போடுங்க. சில பேர் வெளிநாடு போவீங்க. கருத்து வேறுபாடுகளுடன் இருந்த கணவன் மனைவி உறவுக்குள் பேச்சுவார்த்தை நடைபெற்று உறவு இணக்கமாகும். குடும்ப பாரத்திலிருந்து சற்று விடுபடுவீங்க. எதிர்ப்புகள் குறையும். கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் வெளியிடங்களில் இருக்கும் என்பதால் வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. பொது வாழ்வில் சிலருக்கு அதிக அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த சில காரியங்களை சில தடைகளுக்கு பின்னாடி நிறைவேற்றுவீங்க. உங்களின் உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு இருக்கும். இதனால் வேறு ஊருக்கு போயிட்டு வர வேண்டி வரும். முக்கிய காரியத்தை தள்ளி போடாமல் உடனே செஞ்சுருங்க. சந்திராஷ்டம நாட்கள் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:32 மணி முதல் 26/6/2024 புதன் அதிகாலை 4:11 மணி வரை. அதிர்ஷ்ட நிறங்கள் இளம் பச்சை, ஆரஞ்சு, நீலம். அதிர்ஷ்ட தினங்கள் மேற்கு, வடமேற்கு, கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன், சனி. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் நவக்கிரக வழிபாடு செஞ்சு வர நன்மை உண்டாகும். 3 நல்லெண்ணெய் தீபமிட்டு வேண்டிக்கொள்ள சகல காரியங்களும் சித்தி உண்டாகும். மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ஜூன் மாதத்தில் பல வகையான அதிர்ஷ்டம் தேடி வருது. இந்த மாதத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரக நிலையை வச்சு பார்த்தா உங்களுக்கு ராசியில் பயிற்சி ஆகுது. பலவித மங்கள ராஜயோகங்கள் உருவாகுது. இதனால் அவங்க வேலையில் அதிர்ஷ்டமும் நிதிநிலையில் முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்குது. பணவரவு அதிகரிக்குது. உங்களால் சேமிக்கவும் எதிர்காலத்திற்காக திட்டம் போடவும் உங்களுக்கு சாதகமான மாதம். உங்களின் சிறப்பான செயல்பாடு பதவி உயர்வு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தில் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உண்டாகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுது. காதல் விஷயத்தில் புரிதலும் சிறப்பாக இருக்குது. திருமண வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அள்ளிக்கு தரப்போகுது. மிதுனராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதியில் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீங்க. செழிப்பு மற்றும் ஒட்டுமொத்த முன்னேற்றம் எதிர்பார்க்கப்படுது. பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் தாயார் உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் அவங்களுடைய உடல்நிலையும் மேம்படும். உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வு சூப்பராக இருக்குது. ரியல் எஸ்டேட் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கிது. இப்போ உடல்நல பிரச்சனைகள் வருது, ஆனால் தீர்க்கப்பட்டுரும். நீங்கள் புதிய திறன்களை கற்றுக்குருவீங்க. பிற வாய்ப்புகளை ஆராய்ச்சி செய்வீங்க. ராஜதந்திரியாக இருப்பீங்க. நீங்கள் மூலோபாய ரீதியாகவும் சிந்திப்பீங்க. உங்கள் தந்தை அல்லது குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு அல்லது தவறான புரிதல்கள் வருது. மதம் மற்றும் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் சாத்தியமாகுது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதத்தில் உங்கள் மனைவி கூட்டாளியுடனான உறவு மேம்படுது. நேர்மறையாகவும் காதலாகவும் மாறுது. நீங்கள் நல்ல திருமண மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே அன்பு, ஆர்வம் மற்றும் பாசம் ஏற்படுது. திருமணமான பூர்வீகவாசிகள் ஆதரவு மற்றும் புரிதலுக்காக உங்கள் கூட்டாளிகளை சார்ந்திருக்க வாய்ப்பு ஜாஸ்தி. நீங்களும் உங்கள் மனைவியும் சுமூக கூட்டாளிகளாக இருப்பீங்க.
உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களையும் சந்திப்பீங்க. புதிய காதல் துணையை தேடும் நபர்களாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வரப்பிரசாதமான மாதம். ஈகோ குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை நிலவுது. நீங்கள் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். இதில் அன்புக்குரியவருடன் வெளிநாட்டு பயணங்கள் அடங்கும். திருமண நல்லிணக்கத்திற்காக தெய்வீக நுட்பம் வியாழ பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் நிதிநிலை சூப்பராக இருக்குது. சேமிப்பு உயருது. உங்கள் தந்தையிடமிருந்து கொஞ்சம் பணம் பெறலாம். நிதி விஷயங்களில் இந்த மாதம் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கலாம். திடீர் லாபமும் கூடுது. வசதிகள் மற்றும் ஆடம்பரங்கள் மற்றும் உங்கள் மனைவிக்காக செலவுகள் ஏற்படுது. வழக்கத்திற்கு மாறான உடல்நல பிரச்சனைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படுது. கடந்த கால முதலீடுகள் இப்போ சில ஆதாயங்களை கொண்டு வருது. பங்குச்சந்தைகள் மற்றும் உங்களுக்கு கமாடிட்டி மூலம் உங்களுக்கு முதலீடு செஞ்சீங்கன்னா சாதகமான மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் கூர்மையான மனமும் உள்ளுணர்வும் நல்ல பண வரவையும் உங்களுக்கு வரப்போகுதுன்னு உறுதி செய்யும். சமய நிகழ்ச்சிகள் அல்லது நண்பர்களுடன் நீங்கள் கூடுவதற்கான செலவுகள் வருது. ஜூன் முதல் பாதியில் அரசு தொடர்பான செலவுகள் ஏற்படுது. வெளியூர் பயணங்கள் தொடர்பான செலவுகளும் வருது. நிதி நிலைமை மேம்படுத்த தொழில்நுட்பம் சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். தொழிலை பொறுத்தவரை உங்கள் தற்போதைய நிலை தக்க வச்சுக்கிறது நல்லது. கடின உழைப்பு அவசியம். வேலையில் இருக்கும் போட்டியாளர்கள் உங்கள் நற்பெயருக்கு பாதகம் விளைவிச்சு களங்கத்தை ஏற்படுத்துவாங்க, சதி செய்வாங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் கைகூடுது. சிலர் வெளிநாட்டிலிருந்து வருவாங்க. சரியான வாழ்க்கை பாதையில் உங்கள் பங்குதாரர் அல்லது வழிகாட்டியின் ஆலோசனையை பெறலாம். வேலை மாற்றத்தை நினச்சி பயம் மற்றும் பதட்டம் ஏற்படுது. பணியில் உள்ள வாக்குவாதங்களை இணக்கமான முறையில் சமாளிக்க முயற்சி செய்யணும். சக பெண் ஊழியர்களால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்குது. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் அதிக அங்கீகாரம் பெறுவீங்க. உங்களின் ராஜதந்திரம் மற்றும் புதுமையான யோசனைகள் வேலையில் உங்களுக்கு உதவுது. வெளிநாட்டு பயணங்கள் புதிய வாய்ப்புகளை தருது. உங்கள் தொழில்முறை நெட்வொர்க்கை விரிவுபடுத்த உதவுது. புதிய வேலை தேடுனீங்கன்னா கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் கிடைக்குது. நல்ல தலைமைத்துவ திறன்கள் வெளிப்படுது. நீங்கள் சுதந்திரமாக வேலை செஞ்சீங்க விரும்புனீங்கன்னா வேலையை செய்வதை விட உங்கள் சொந்த தொழிலை தொடங்கலாம். 95% சொந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் லாபத்தை தேடுனா கூட்டாண்மை நல்ல யோசனையாக இல்லை.
இப்போதைய தொழில்கள் சாதகமான கட்டத்தை பார்ப்பீங்க. நீங்கள் ஒரு திருப்புமுனையை நாடுனீங்கன்னா சரியான முன்னேற்றத்தையும் சந்தை பங்கை மீட்டெடுக்க உங்களுக்கு உதவக்கூடிய நபர்களையும் நீங்கள் தாக்குப்பிடிப்பீங்க. இருந்தாலும் வியாபாரத்தை புதுப்பிக்க செலவுகள் அதிகரிக்கலாம். பங்குதாரர் மற்றும் வணிக பங்காளிகள் லாபம் குறைவதற்கு காரணமாக இருப்பாங்க. ஏற்கனவே உள்ள கூட்டாண்மைகள் மறுமதிப்பீடு செய்யப்படணும் அல்லது மறுபரிசீலனை செய்யப்படணும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் முக்கியமானதாகத்தான் இருக்குது. பெண் பணியாளர்கள் மற்றும் வணிக கூட்டாளிகள் இப்போ உங்களுக்கு நன்மை செய்வாங்க. உங்கள் தொழிலை மேம்படுத்த தெய்வீக நுட்பம் துர்கா பூஜை செய்யணும். உங்கள் உடல்நிலை சீராகி முன்னேற்றம் காட்ட ஆரம்பிக்கும். தூக்கமும் மேம்படும். இதன் விளைவாக நிம்மதியான மனநிலை மற்றும் மன அழுத்தம் குறையும். வேலை தொடர்பான மன அழுத்தத்தை சமாளிக்க வழிகளை கண்டறிய முயற்சி செய்யுங்க. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் உணர்ச்சி பூர்வமான அறிவு கைகூடும். சிலர் நீங்கள் இழந்த சர்க்கரை அளவு இப்போ அதிகரித்து வருவதை பார்க்கலாம். உடல் உஷ்ணமும் கூடுது. இருந்தாலும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையை வாழ்வதன் மூலம் இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தெய்வீக நுட்பம் சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் முயற்சிகளில் எந்த இடையூறுகளையும் சமாளித்து சிறப்பாக செயல்பட போகிறீங்க. கவனம் மற்றும் ஞாபக சக்தி மேம்படுது. வெளிநாட்டு கல்வி கற்கணும்னா அந்த வாய்ப்புகளையும் பெற முடியுது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படலாம். கல்வியை மேம்படுத்த தெய்வீக நுட்பம் கணேச பகவானுக்கு பூஜை செய்யணும். மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல தேதிகளை எடுத்துக்கிட்டோம்னா 1, 2, 3, 4, 12, 13, 14, 15, 16, 20, 21, 22, 23, 28, 29 மற்றும் 30. மிதுனராசி என்பவர்களுக்கு சாதகமற்ற தேதிகள்னா 5, 6, 7, 8, 9, 24 மற்றும் 25. மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஆரம்பத்திலேயே சில விஷயங்கள் தொந்தரவுகளை தர ஆரம்பிக்குது. ஜூன் மாதத்தில் பணியிடத்தில் வேலைப்பளு அதிகரிக்குது. குடும்பத்துடன் நேரத்தை ஒதுக்க முடியாமல் போயிடுது. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. வார்த்தை ரெண்டாவது வாரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் வார்த்தையாலேயே சமாளிக்கணும். தீரக்கூடியதாகவும் இருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச முதலீடுகள் மூலம் நல்ல லாபத்தை அடையலாம். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து முன்னேறக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்குது. இந்த மாதத்தில் சோம்பேறித்தனம் மற்றும் வேலையை தள்ளி போடும் பழக்கத்தை கைவிட்டுருங்க.
சிறிய நாட்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் காலம் பொறுங்க. இதுவரை அந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.